சுப்பிரபாதம். இன்னைக்கு நாள் பாட்டு என்ன? ரமாய் வந்தனின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோன் கிண்கிணிவாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறு சிறுகை எம்மேல் விழியாயோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்கிறீர் எங்கள் மேல் சார்ந்து விழுந்தேலே. சூப்பர். நேற்று பாசுரத்தில் என்ன காட்சி பார்த்தோம்? ம் புரியல. பசுக்கள். ம் ம் வள்ளல் பெரும் பசுக்களாக இருந்தது. நந்தகோபுர சொல்லி மகனேன்னு சொல்லிட்டா இல்லையா? ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய் அப்படின்னு சொல்லி எழுப்பினா. நாங்கெல்லாம் எப்படி வந்தோம்னு சொன்னா, மாற்றார் வழி தொலைந்து ஆற்றாது வந்துன் அடிபணியும் மா போலே. எப்படி காக்காசுரன் ஒருத்தன் இருந்தான் இல்லையா? காக்காசுரன் என்ன பண்ணா, சீதை உக்காண்டிருக்கா, ராமர் அவளோட மடியில தூங்கின்னு இருக்கார். காக்காசுரன் வந்து கொத்தினான். கொத்தி யார, தாயாரை கொத்தின உடனே ரத்தம் வந்து ராமர் மேல போய் படு பட்டுது. அது பட்டு எழுந்து பார்த்தார், என்ன இது தாயார்கிட்ட இவ்வளவு அபச்சாரப்படுறானே காக்காசுரன் அப்படின்ட்டு கீழே இருந்த ஒரு புல்லை எடுத்து அது மேலே போட்டார். கீழே இருந்த ஒரு புல்லை போட்ட உடனே அது பிரம்மாஸ்திரமா மாறிது. அந்த காக்கா எல்லா ஊருக்கும் போச்சு, எங்கெங்கேயோ போச்சு. இங்க இருந்து மேல் உலகம் போச்சு, இந்திரன் கிட்ட போச்சு, ருத்ரன் கிட்ட போச்சு. யாரும் எல்லாரும் கைவிட்டுட்டா, அதெல்லாம் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டா. என்ன பண்றதுன்னே தெரியல, வேற கதியே இல்லை, நீ போய் மறுபடியும் பெருமாளை தான் பண்ணி ஆகணும், பெருமாள் கிட்ட தான் சரணாகதி பண்ணணும்னா. எல்லா உலகம் மூணு உலகமும் போச்சு, எதுவும் பண்ண முடியல, யாருமே காப்பாற்ற மாட்டேங்கிறா. அதுக்கும் வந்து வீரம் இல்லை பெருமாளோட அந்த வம்பு அம்பை எதிர்க்கறக்கு. திரும்பி வந்து அவரு பெருமாளோட கார்லயே கால்லயே சரணாகதி, நான் காலில் விழறேன்னு விழுந்தது. வேற கதியற்றவனாய் மாற்றார் வழி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடிபணியும் ஆபோலேன்னு வந்தது. அந்த மாதிரி தான் நாங்கள் கூட எப்படி வந்தோம், உன்னோட கால் கிட்ட வந்துட்டோம், உன்னோட திருவடி கிட்ட தொடர்றதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னான். அப்படி சொன்ன உடனே இன்றைய பாசுரத்தில் என்ன சொல்றார்? இப்போ வந்து நேத்து வந்து பாடினது சுப்பிரபாதம் பாடி பெருமாளை எழுப்பினான். எழுந்துரு, துயிலழாய், அறிவுராய், இதெல்லாம் சொல்லி எழுப்பினான். இன்னைக்கு பாசுரத்துல பெருமாள் கண்ணை திறந்து பார்க்க போறார். கண்ணை திறந்து பார்த்தா கடாட்சம், பெருமாளோட அருள்லாம் நமக்கு கிடைக்க போறது. இன்னைக்கு பாசுரம் அனுபவிக்கும் போது பெருமாளோட அருள் ஆண்டாளுக்கு எப்படி கிடைச்சதோ அந்த மாதிரி நமக்கும் கிடைக்க போறது. எப்படி அந்த காக்காசுரன் என்ன பண்ணா, வேற கதியே இல்லாம பெருமாள் கிட்ட வந்து காலில் விழுந்தான் இல்லையா, அந்த மாதிரி என்ன சொல்றா ஆண்டாள் இன்னைக்கு, அங்கண்மா ஞாலத்து, இந்த உலகத்துல வந்து எவ்வளோ பெருசா இருக்கும். அம்முனா அழகான, கண்ணுனா பெரிய ப பரப்பு, மாஞாலம்னா பெரிய உலகம். இந்த உலகம் எவ்வளோ பெருசு, நம்மளால கணக்கே பண்ண முடியல. எங்க பார்த்தாலும் எவ்வளோ தூரம் போனாலும் இடம் இருந்துட்டே இருக்கு. அப்படிப்பட்ட பெரிய உலகம் அங்கன்மா ஞாலத்து. அதுல என்ன இருக்கா? பெரிய பெரிய அரசர்கள்லாம். அங்கன்மா ஞாலத்து அரசர். ஒவ்வொரு இடத்துல பாருங்க, அந்த காலத்துல அரசர் ராஜாக்கள் இருந்தா, இந்த காலத்துல பிரதம மந்திரின்றா, பிரசிடென்ட்ன்றா, இப்படி யாரோ ஒருத்தர் ஆட்சி பண்ணின்னு தானே இருக்கா. அந்த காலமா இருக்கட்டும் இந்த காலமா இருக்கட்டும் ஆட்சி நடக்கிறது, அவர்களை தான் அரசர்ன்றா. அவெல்லாம் என்ன பண்ணாலும் அபிமானம், நான்ற அகங்காரம். நம்மளை கூட கேட்டா என்ன பண்ணுவோம்? இது யாரோட பை அப்படின்னா என்னுடையது, நான் யார் பண்ணா நான் பண்ணேன் அப்படின்ற அந்த அகங்காரம் நமக்குள்ள இருக்கான். அகங்காரம்னா நான் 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 எதை எடுத்தாலும் நான்றோம். அப்படிப்பட்ட அந்த அகங்காரங்கள்லாம் என்ன பண்ணித்தான் ஒழிந்து எல்லாம் போய் நின் பள்ளிக்கட்டிற்கீழே அப்படின்னா என்ன? பள்ளிக்கட்டுனா என்ன? பெருமாள் கட்டில் மேல சயனம் பண்ணி சயனிச்சுன்னு இருக்கார். அந்த சயனத்துல எங்க போய் நிக்கணுமா? தலை பக்கமா கால் பக்கமா? ஏன் எழுந்தா எந்த பக்கம் பாப்பா? தலை பக்கம் இருக்குவா தெரியுமாலா, கால் பக்கம் இருக்குவா தெரியுமாலா? இப்போ ஒருத்தர் படுத்துன்னு இருக்கார், படுத்துன்னு இருக்கவர் எழுந்துக்கிறார். எழுந்த உடனே தலை தலை பக்கம் இருக்குவா யாருன்னா பா பார்க்க முடியுமா? நம்ம கூட பார்க்க முடியாது. கால் பக்கம் இருக்குவால தான் பார்க்க முடியும். அப்ப பெருமாள் எழுந்த உடனே யார் மே கால் பக்கம் நின்றாதான் நமக்கு அவரோட கடாட்சம், அவரோட அருள் பார்வையானது படும். கரெக்டா? அந்த மாதிரி இவ எங்க பண்ணியிருக்காளாம்? பள்ளிக்கட்டின் கீழே. இந்த பள்ளிக்கட்டுன்றது சிங்காசனம், சிம்மாசனம்னு சொல்லிக்கலாம். ஆனா ஒருத்தரோட காலில் போய் விழணும்னா மனசு ஒப்புமா? யாராவது இவன் காலில் விழுனா நான் ஏன் விழணும் அப்படின்னு கேட்போம். அந்த நமக்குள்ள அந்த அகங்காரம்ன்றது ஒண்ணு இருக்குமா? பெருமாள் காலடியில விழணும்னா கூட நம்ம அகங்காரம்லாம் இல்லாம இருந்தாதான் பெருமாள் திருவடியே பிடிப்போமா. அந்த அகங்காரம்லாம் ஒழிந்து ஆள வந்தார்னு ஒருத்தர் இருந்தார். ஆள வந்தார்னு ராமானுஜரோட குரு. அந்த ஆள வந்தார், நீங்க சொல்லும் போது கூட சொல்றீங்க இல்லையா, ஆள வந்தார் குரு பரம்பரை சொல்றீங்க. ஆள வந்தார் என்ன பண்ணாராம், ஸ்ரீரங்கத்துல பெருமாள் எப்படி இருக்கார்? உட்கார்ந்து இருக்காரா, பள்ளி கொண்டு இருக்காரா? ஸ்ரீரங்கத்துல எப்படி இருக்கார் பெருமாள்? பள்ளி கொண்ட பெருமாள் படுத்துட்டு இருக்கார். எது மேல படுத்துட்டு இருக்கார்? ஆதிசேஷன் ஆனந்த் படுத்துட்டு இருக்கார். அதை படுத்துட்டு இருக்கும்போது அது என்னமா, மேற்கு பக்கம், அங்க வந்து கிழக்கு பக்கம் தலை வச்சு படுத்துட்டு இருக்கார். மேற்கு பக்கம், அதாவது மேற்கு பக்கம் தலை வச்சு படுத்துட்டு இருக்கார், கிழக்கு பக்கம் தான் காலடி. மேற்கு பக்கமா வரும்போது குடு குடு குடுன்னு வேகமா ஓடுவாராம். கிழக்கு பக்கம் பிரதட்சணம் வரும்போது மெதுவா பண்ணுவாராம். ஏன்னு கேட்டாலாம் எல்லாரும், ஐயோ அந்த தலை பக்கம் இருந்தா பெருமாள் திடீர்னு எழுந்தாருன்னா அவரோட பார்வை கிடைக்காது, அவர் என்ன நினைச்சிடுவார், நான் துரியோதனன் கட்சின்னு நினைச்சிடுவார். தலை பக்கம் இருந்தா நான் கால் பக்கம் தான் எப்பவும் இருக்கணும்ன்ற நினைக்கிறேன் அப்படின்னு கால் பக்கத்தை பிரதட்சணம் வரும்போது மெதுவா வருவாராம். தலை பக்கம்னா குடு குடு குடுன்னு ஓடி போயிடுவாராம், அந்த பக்கம் நிக்கவே மாட்டாராம். அதனால எப்படியா பெருமாளோட கால் பக்கத்துல தான் நம்ம இருக்கணுமா. அப்பதான் அவர் எழுந்தார்னா அப்படியே அவர் பார்க்கறது அந்த கடாட்சம் முழுசும் நமக்கு கிடைக்கும். நின் பள்ளிற்கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். இப்போ வந்து கண்ணன் வந்து எழுந்துட்டான். நேற்று வந்து திருப்ப இது திருப்பள்ளி எழுச்சி பாடினா எழுந்தாச்சு. எழுந்த உடனே ஆண்டாளை பார்த்து கேட்டாலாம், எத்தனை பேர் வந்திருக்கா அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு சொன்னா நாங்கெல்லாம் வந்திருக்கோம் அப்படின்னு உடனே, எப்படி எத்தனை பேர் வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டா, சங்கம் சங்கமா கூட்டம் கூட்டமா வந்திருக்கோம், நாங்க ஒருத்தர் இல்ல, எத்தனை பேர் வந்திருக்கோம், கூட்டம் கூட்டமா. தலை பெய்தோம்னா வந்துட்டோம். எப்படி வந்திருக்கோம்? வந்து சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். நாங்க எப்படி வந்திருக்கோம்? சங்கம் கூட்டம் கூட்டமா வந்திருக்கோம். எங்க வந்திருக்கோம்? எங்க நிக்கிறீங்க? நின் பள்ளிற்கட்டிற்கீழே, உன்னோட பள்ளிக்கட் அந்த படுக்கையில கால் பகுதியில நின்றுட்டு இருக்கோம். நின் பள்ளிற்கட்டிற்கீழே எப்படி வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டா, அபிமானம்லாம் எல்லாம் போயிடுத்து. அபிமான பங்கமாய், அபிமானம் எல்லாம் என் என்னோடது நான் அப்படிங்கிற அந்த அபிமானம்லாம் போயிடுத்து. போய் நாங்க எங்க வந்திருக்கோம்? எப்படி அபிமானம் போச்சு, எந்த மாதிரி போச்சுன்னு கேட்டா, எப்படிலாம் ராஜாக்கள்லாம் இருந்தா இல்லையா, பெரிய பெரிய ராஜாக்கள், அவெல்லாம் என்ன பண்ணா தன்னுடைய அபிமானத்தெல்லாம் விட்டு உன் காலில் வந்து விழுந்து கிடந்தாலே நான் பெரிய ராஜான்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா உன் எதிர வரும்போது இந்த உலகத்துக்கே ராஜா நீதான், உன்னோட காலில் அவனுடைய அகங்காரத்தெல்லாம் விட்டுட்டு வந்து விழுந்தான் இல்லையா, அந்த மாதிரி பெண்களான நாங்கள் கூட உன் காலில் தான் வந்து விழுந்திருக்கோம், கூட்டம் கூட்டமா வந்திருக்கோம். சரி, ஆண்டாளுக்கெல்லாம் என்ன அகங்காரம் இருந்தது? இப்ப சொன்னது என்ன சொன்னா, ராஜாக்கள்லாம் மாதிரி அகங்காரத்தை விட்டு ஒழிச்சு நான் உன் காலில் வந்து விழுந்திருக்கேன்னு சொன்னான். அவகிட்ட இருந்த அகங்காரம் என்ன? எல்லாம் பெண்கள் அப்படின்னு ஒரு அகங்காரம் இருந்துதான். என்ன பெண்கள்னா அகங்காரமா? அவண்டாள்லாம் நினைச்சாலாம் கண்ணன் தானே, இவன் என்ன பண்ணுவான், அவன் என்ன தேடி வரட்டும், நான் பெண், அவன் ஆண், அவன் தான் புருஷன், நாம எல்லாருமே அங்க சரீரத்துல ஆணா இருந்தாலும் நம்ம எல்லாருமே பெண்கள் தான். எல்லாருக்கும் வந்து பெருமாள் மட்டும்தான் கணவனாக இருக்கின்றார். அப்போ அவன் தேடி வரட்டும் அப்படின்னு நினைச்சிட்டு உக்காண்டு இருந்தாலாம். அப்புறம் தான் தெரிஞ்சுதான், இல்ல இல்ல இந்த அகங்காரம் கூடாது. அந்த அகங்காரத்தையும் எப்படி அந்த ராஜாலாம் நான் தான் ராஜான்னு நினைச்சிட்டு இருந்தானோ அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு ஓடி வந்து இவரோட காலில் விழுந்தான் இல்லையா, அந்த மாதிரி ஆண்டாலும் அவ தோழிகள் என்ன பண்ணாலாம், நான் பெண் நீ தேடி வருவேன்ற அந்த அகங்காரத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு உன் கால் கீழே வந்து நின்றுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றா. சரி, வந்து என்ன பண்ணும் அப்படின்னா என்ன என்ன வேணும் அப்படின்னு கேட்கறான். அப்ப என்ன வேணும்னா என்ன, எதுக்காக வந்திருக்கா? அம் கண் இரண்டும் கொண்டு எங்கள், நீ என்ன பண்ணணும், என்ன கண்ணை திறந்து பார்க்கணும். அதுதானே கேட்கிறான், என்ன கண்ணை திறந்து பார்க்கணும். எங்கள் மேல் நோக்குதியேல், நீ என்ன பண்ணணும், எங்கள் மேல் எங்களை வந்து கண்ணை திறந்து பார்க்கணும். எப்படி பார்க்கணும் அப்படின்னா, திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல். திங்கள் என்ன என்ன, ஆதித்யன் என்ன, ஏற்கனவே பா பார்த்துருப்பீங்களே. திங்கள்னா எது?
சூப்பர். திங்கள்னா சந்திரன், ஆதித்யன்னா சூரியன். பெருமாள் வந்து கண்ணை திறந்து பாக்குறாராம், திங்கள் மாதிரியும் பாக்குறாராம், சூரியன் மாதிரியும் இருக்கான் பார்வை, சந்திரன் மாதிரியும் இருக்கான். இது என்ன அப்போ ஒன்றரை கண்ணனா? ஒரு கண்ணு என்னன்னா பிரகாசமா, ஒரு கண்ணு கொஞ்சமா அப்படி இருக்குமா? அப்படி இல்லை. இப்ப நரசிம்மர் இருந்தார். இங்க நம்ம கோவில்ல நரசிம்மர் எழுந்தருளி இருக்கார். நரசிம்மர் என்ன பண்ணார்? இரண்யகசிபு வதம் பண்ணார். அப்ப பார்க்கும்போது சூரிய பார்வையா இருந்தான், சுட்டெரிச்சார் அவனை. அதே பிரகலாதனை பார்த்தார், அதே கண்ணுல அப்பவே பார்த்தார். பார்க்கும்போது எப்படி பார்த்தார்? குளிர்ச்சியா பார்த்தார். அடியவர்களை பார்க்கும்போது குளிர்ச்சியா பார்க்கிறார், சந்திர கண் மாதிரி. எதிரிகளை பார்க்கும்போது சூரிய கண் மாதிரி சுட்டெரிக்கிறார். ரெண்டுமே ஒரே நேரத்துல பண்ணக்கூடியவர் யார்? நரசிம்மர். அந்த நரசிம்மர் தான் என்ன, மனுஷனாவும் இல்ல மிருகமாவும் இல்ல. மிருக தலை, சிங்கத்தோட தலை இருக்கு, அது உடம்பு வந்து மனுஷனா இருக்கு. கலக்கவே முடியாததை கலக்கக்கூடியவன் எம்பெருமான். நம்ம எதெல்லாம் நினைச்சே பார்க்க மாட்டோமோ நினைச்சு பார்க்காத அளவு புதுசு புதுசா பண்ணுவாராம். அவர் பண்ற கலப்படம் நல்ல கலப்படம், இந்த கலப்படம் கிடையாது, சாதாரண கலப்படம் கிடையாது. அவர் பண்ணக்கூடிய கலப்படம் என்ன மாதிரி கலப்படம்? சத்துவமான கல. அவரும் தானே கலப்படம் பண்ணார். நம்ம எல்லாம் எப்படி இருக்கோம்? மனுஷனா இருக்கோம், கலப்படம் இல்லை. அவர் கலப்படம் மிருகமா முகம், ஆனா உடம்பு வந்து மனிதன், கலப்பு கலந்துட்டார். ஊர்ல எல்லாம் நிறைய கலப்படம் எல்லாம் பண்றா இல்லையா? அந்த கலப்படம் எல்லாம் பண்ணா நமக்கு வந்து வேண்டாததா இருக்கு, தேவையில்லை. ஆனா பெருமாள் பண்ற கலப்படம் நல்லதா இருக்கு. அப்போ திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் நீ எப்படி பண்ணணும்? சூரிய சந்திர ரெண்டு கண்களை கொண்டு பார்க்க. எப்படி பார்க்கணும் அப்படின்னு கேட்கிறா. யாரை பார்க்கணும்னா எம்மேல் விழியாவோ, எங்க மேல வந்து பாரு, எங்களை பாருன்றா. அது சரி, எப்படி பார்க்கணும்? சிறிது சிறிதா பாரு. ஏன் மொத்தமா பார்த்தா என்ன ஆகும்? மொத்தமா பார்த்தா இப்போ வந்து ஒரு பெரிய ஒரு பத்து லிட்டர் தீர்த்த தண்ணி இருக்கு. அந்த தண்ணியை எடுத்து வந்து வேகமா ஒரு பாத்திரத்துல கொட்டினீங்கன்னா என்ன ஆகும்? வெளியில போயிடும், நம்மளால தாங்க முடியாது. அதே மாதிரி பெருமாள் கடாட்சம் கொடுக்க ஆரம்பிச்சாருன்னா தாங்க முடியாதான். அதனால கொஞ்சம் கொஞ்சமா கொடு எங்களுக்கு, ஒரே நேரத்துல கொடுத்தனா எங்களால தாங்க முடியாது, அந்த அளவுக்கு சக்தி எங்களுக்கு இல்ல, சிறிது சிறிதா கொடு. சரி, எப்படி கொடுக்கணும் அப்படின்னு கேட்கிறார். நீ எப்படி கொடுக்கணும்னா செங்கண்ணால கொடுக்கணுமா. செங்கண்ணா என்ன? பாசம் நிறைந்து. நீ உன்கிட்ட வந்து நீ பாட்டுல எதிரிகளை பாக்குற மாதிரி பாத்துறாத, பாசத்தோட பாரு. செங்கண் திருக்கண்களை பாரு. எப்படி பார்க்கணும்? தாமரை பூ மாதிரி. எப்படி இருக்குமா அந்த தாமரை பூ? மலர்ந்தும் மலராத மலர், முட்டாவும் இருக்கணும், கொஞ்சமா அப்படி மலர ஆரம்பிக்கணும். அது எப்படின்னா, இந்த சலங்கையெல்லாம் இருக்கும் பாருங்க, சலங்கையில வந்து என்ன இருக்கும்? உள்ள மணி இருக்கும், உள்ள இருக்க மணியை பார்க்க முடியும், ஆனா மணி வெளியில வராது. அந்த மாதிரி கொஞ்சமா அப்படி திறந்துருக்கு இல்லையா, அதுதான். அந்த மாதிரி கொஞ்சமா கண்ணை திறந்து எப்படி இருக்கணுமா? மலர்ந்தும் மலராத அந்த தாமரை புஷ்பம் மாதிரி அப்படி பார்த்து சிறிது சிறிதா கொஞ்சம் கொஞ்சமா பார்த்து உன்னோட கண் எப்படி இருக்கணும்? செங்கண்ணா இருக்கணும், பாசத்தோட பார்க்கணும், அருளோட பார்க்கணும். அப்படிப்பட்ட பார்வையை எங்க மேல காமிக்க மாட்டியா? எம் பா எப்படியும் பார்க்கும்போது எப்படி இருக்கணும்? சூரியனாவும் இருக்கணும், சந்திரன். அப்படிப்பட்ட கண்களை கொண்டு எங்கள் மேல் என்ன பாரு, எங்களெல்லாம் பார்த்தா என்ன ஆகும்? சாபம் நீங்கள், எங்களோட சாபம்லாம் போயிடும். சாபம்னா என்ன?
சரி, சாபம் பாபம்னா என்ன? பாவம் பாவம்னு சொல்றோம் இல்லையா, பாவம்னா என்ன, புண்ணியம்னா என்ன? பாவம்னா நமக்கே தெரியாது, நம்ம விரும்பாத பலனை கொடுக்கறது பாவம். புண்ணியம்னா நமக்கே தெரியாம நம்ம விரும்பிய பலனை கொடுக்கறது. நாம எதுவுமே பண்ணியிருக்க மாட்டோம், பரீட்சையில பார்த்தா நன்னா மார்க் வந்துட்டு இருக்கோம், அடடா புண்ணியம் எங்கேயோ பண்ணியிருக்கோம், புண்ணியம் நிறைய மார்க் வந்து நன்னா எழுதிருப்பீங்க, ஆனா திடீர்னு வரல, அப்ப என்ன ஆகும்? அது பாவம். நன்னா எழுதினேன், படிச்சேன், மார்க்கே வரல, கொஸ்டின் சரியா இல்லை, பாவம். எதிர்ப்பா நமக்கே தெரியாம நமக்கு எதிரான பலனை கொடுக்கறது பாவம், நமக்கே தெரியாம நல்ல பலனை கொடுக்கறது புண்ணியம் அப்படின்னு பெருமாள் வந்து சாப விமோச்சனம் நிறைய பேர் கொடுத்திருக்கார் தெரியுமா? யார் யாருக்கெல்லாம் கொடுத்திருக்கார்? அகலிகைக்கு சாப விமோச்சனம் கொடுத்தார். அகலிகைக்கு எதன் மூலமா சாப விமோச்சனம்? காலோட தூசி பட்டுது, அவளுக்கு வந்து பா சாப விமோச்சனம். கல்லா இருந்தவன் பெண்ணா மாறிட்டான். மகாபலின்னு ஒருத்தன் இருந்தான், அவனுக்கு என்ன திருவடியை அவன் மேல தலை மேல வச்ச அந்த திருவடி மூலமா அவனுக்கு சாப விமோச்சனம். அப்புறம் நலகூபன் மணிகிரீவன் ரெண்டு பேர் இருந்தா. அவ யாருன்னா ஆயர்பாடியில ரெண்டு மரமா இருந்தா. கண்ணனை உரல்ல கட்டி போட்டா இல்லையா, அந்த உரலோட வந்து அந்த மரத்துல முட்டினா, முட்டின உடனே என்ன ஆயிடுத்து, அவளுக்கு சாப விமோச்சனம். அவனுடைய திருமேனி பட்டதுனால அவளுக்கு சாப விமோச்சனம். கஜேந்திரனுக்கு எப்படி சாப விமோச்சனம்? கஜேந்திரன் யானைக்கு கை கையால தடவி கொடுத்தார், சாப விமோச்சனம். முதலை, அந்த முதலைக்கும் சாப விமோச்சனம் கிடைச்சது. கஜேந்திரனை பிடிச்சதுல கால்ல, அதுக்கு என்ன சக்கராயுதம் கொண்டு சாப விமோச்சனம். இப்படி பெருமாள் வந்து நிறைய இதுல சாப விமோச்சனம் கொடுக்கிறார். அந்த மாதிரி எங்களுக்கு நீ திருக்கண்ணை திறந்து பார்த்தா போதும், கண்ணை திறந்து பார்த்தாவே எங்களோட சாபம்லாம் போயிடும், பாவம்லாம் போயிடும், இனிமே உன்னை விட்டு நான் நீங்கவே மாட்டேன், கூடவே இருக்கணும்னு கேட்கிறா இந்த பாசுரத்துல. அப்போ அரசர்கள்லாம் எப்படி அகங்காரம் ஒழிஞ்சு கீழே வராலோ அதே மாதிரி நாங்களும் வந்திருக்கோம். நீ என்ன பண்ணணும், உன்னோட கண்ணை திறந்து எங்களை பாரு. எப்படி பார்க்கணும்? செங்கன் சிரிச்சிரு பரிவோட இருக்கணும் அந்த கண்ணு. அந்த கண்ணு என்ன பண்ணணும், சின்ன சின்னமா மெல்ல பாரு, மொத்தமா பாத்துறாத, மெல்ல பாரு, அந்த மணி மாதிரி கிண்கிணி மாதிரி கண்ணை மெதுவா திறந்து பாருன்னு சொல்றான். சரியா? இன்னைக்கு கேள்வி கேட்கலாமா? ஆண்டாள் ஏதோ ஒரு அகங்காரம் அழிஞ்சு தான் வந்ததாக கூறுகின்றாள். எந்த அகங்காரம்? யாரு சொல்லுங்க?
கண் கண்ணனே வந்து எனக்கு இது செய்யணும்னு சொல்லி அவர்
கண்ணனே வந்து
அந்த திருவடி எத்தணும்னு சொல்லி கண்ணனே வந்து
புரியல, சொல்லு சொல்லு, கரெக்டா தான் வரேன். கண்ணனே வந்து என்ன பண்ணணும்னு நினைச்சா?
அருள் தரணும்னு சொல்லிட்டு அவர் அருள் தரணும்.
கண்ணனே வந்து அருள் தரணும்னு நினைச்சா. அதாவது கண்ணன் என்னை தேடி வரட்டும், நான் பெண் என்னை தேடி வரட்டும்னு நினைச்சா. கரெக்டா? Okay okay. பாவம்னா என்ன? இப்பதான் சொன்னேன். பாவம்னா என்ன?
என்ன சொல்ற?
உங்களுக்கே தெரியாம செய்யற விஷயத்தை வந்து
ஆ, தெரியாம நமக்கு எதிராக செய்யறது, நமக்கே தெரியாம எதிரான பலனை கொடுத்ததுன்னா அது பாவம். நமக்கே தெரியாம நல்ல பலன் கொடுத்ததுன்னா புண்ணியம். கிட்டத்தட்ட சொல்லிட்டான் குழந்தை. நப்பின்னை இருபது இருபத்தோராவது பாசுரத்துல இருந்து காணாம போயிட்டா. எங்க போனா? நப்பின்னை இருபத்தொன்னுல இருந்து காணோம். ஆண்டாள் கோஷ்டியில சேர்ந்துட்டா. அதனால நப்பின்னை இங்க காணோம். ஏன்னா ஆண்டாளும் அங்க அங்க எல்லாரும் ஒன்னா இருக்கா. Very good. திங்களும் ஆதித்யனும் அப்படின்னா என்ன பொருள்? யார் முதல்ல தூக்கினா தெரியல, சொல்லு.
திங்கள்னா சூரியன், ஆதித்யன்.
திங்கள்னா சூரியன், அப்புறம்
இல்ல ஆதித்யன். ஆதித்யன்.
ஆதித்யனா? யார் ஆதித்யன்? திங்களும் ஆதித்யனும். ஆதித்யன்னா யாரு?
சூரியன்.
சூரியன். Super super. கஜேந்திரனுக்கு எதன் மூலமாக சாப விமோச்சனம்? அவரோட கைப்பட்டதுனால். இன்னும் எத்தனை? அவ்வளவுதானே?
இன்னும் ரெண்டு கேள்வி.
இன்னும் ரெண்டு இருக்கு. ஓகே. அகலிகைக்கு சாப விமோச்சனம் எதன் மூலமாக சொல்லுங்க?
அவன் வந்து கல்லுல இருந்து பெண்ணா மாறினான்.
அதான் எதன் மூலமா சாப விமோச்சனம் கிடைச்சது? கல்லுல இருந்து பெண்ணா மாறினா எதன் மூலம்? ஆ ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். நல்லா கை தட்டலாம். கால் தூசியினால், பெருமாளோட கால் தூசிப்பட்டு சாப விமோச்சனம் ஆச்சு. இன்னும் ஒண்ணா? இப்போ ஆண்டாள் வந்து பெருமாளை பார்த்து கண்ணை தரேன்னாரு. கண்ணை திறந்தா என்ன நடக்கும்னு சொன்னா? கண்ணை திறக்கா, கண்ணை திறந்து என்ன என்ன பண்ணணும்? கண்ணை திறந்து பாருன்னா பார்த்து என்ன என்ன காத்துறதுனால என்ன நடக்க போறதுன்னு சொன்னா?
அவங்க மொத்த சக்தியும் அவங்க கிட்ட கொடுத்தா அவங்களால தாங்க முடியாதுன்னு சொன்னாங்க.
ஆமா, தாங்க முடியாது. ஆனா கண்ணை திறந்து பார்த்தா இது நடக்கும் எனக்கு அப்படின்னு சொன்னாலே என்ன நடக்கும்னு சொன்னா? பெருமாள் கண்ணை திறந்து பார்த்தா ம் சூப்பர் சூப்பர், என்னோட சாபம் எல்லாம் இது தீர்ந்து போயிடும், என்னோட சாபம் எல்லாம் பாசுரத்திலேயே இருக்கே. சூப்பர். ஓகே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆண்டாள் திருவடிகளே சரண். நாளைக்கு பார்ப்போம்.